பலம் யாத்திரை பத்து தில்லையில் அருளியது அனுபவாதீதம் உரைத்தல் சிவபுரம் யாத்திரை பலம் பெருமான் திரியோமை ஓவாது உள்ளம் கலந்துணர்வாய் உருக்கும் வெள்ள கருணை புகவே புகவே வேண்டாம் புலன்களில் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமில் மிக்க எல்லா வேண்டா போ சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாம் யார் யமதார் பாசம் யார் என்ன மாயம் இவை போக ஓமான் பண்டை தொண்டரொடும் அவன் தன் குறிப்பே புரி எளோம் அகல விடுமிழ் விளையாட்டை கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டு இருமே திருக்குறிப்பை செடி சேருடலை செலநீக்கி திவலோகத்து நமை வைப்பார் மேனி புயங்கள் தான் பூவார்களற்கே விடுமே விடுமில் வெகுளி வேட்டை நோய் ஓர் காலம் இனி இல்லை உடையான் அடிக்கு பெரும் சாத்தோ உடன் போவதற்கு ஒரு படும அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே உடைப்பட்டு முருகி எல்லா அலலையும் இனியோர் இடையூறு அடையாமே திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன் தாள் வணங்கினாம் திகழும் அடியார் முன் சென்று நிற்போமே நிற்பா நிற்க நில்லா உலகில் நில்லோ மினி நாம் செல்வோமே பொற்பால் ஒப்ப திருமேனி புயங்கள் ஆழ்வார் பொன்னடிக்க நிற்பி கணித்தால் பெறுதற்கு அறிய பெருமானே பெருமான் பேராணந்த பிரியாது இருக்க பெற்றீர்கள் அருமாலு திருக்கதவம் திறந்த போதே திவபுரத்து திருமாலரியா திருப்புயங்கள் திருத்தால் சென்று சேர்வோமே சேத கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்தீ கலங்கி மயங்கு தெருள் வீராக இது செய்மின் செய்வலோக போட்டிரு புயங்கள் அருள் யார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அங்க மகளிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே திருச்சிற்றம் பலம்